Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான காரசாரமான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் குழம்புக்கு தேவையான அரை கிலோ மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு பழமான தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து நல்லா பழமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா காரசாரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கூட மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்ததான் ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். அடுத்ததாக ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். இதிலேயே நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்காங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வந்துடலாம். குழம்பு வச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். அதில் இப்போ எல்லாமே நம்ம பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் குழம்பு தூள், வீட்டிலே அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும்.
இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். ஒரு பெரிய எலுமிச்சை சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா அரைச்ச அந்த ஜாரையே கழுவி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இதில் மீனை சேர்த்துடலாம். இப்போ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு நாலு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ மீன் சேர்த்து குழம்பு வந்து ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. பாருங்கள், மீனெல்லாம் நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான காரமான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான சுவையான நல்ல காரசாரமான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.